ஒரு பயிற்சியை செஞ்சா அப்பவே பலன் நம்மளால உணர முடியுமா? ஒரு பயிற்சியை செஞ்சா ஆச்சரியப்படத்தக்க அபூர்வமான பலனை நம்மளால ஃபீல் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியும். இந்த அனுபவத்தை கொஞ்சம் கேட்டு பாருங்க.
குருவே சரணம். இந்த கண் திருஷ்டிக்கான முத்திரையை இதை செய்யறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு நெகட்டிவிட்டி அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. இப்போ இன்னைக்கு அதை கரெக்டாக நீங்கள் சொல்கிறபடி செய்யும்போது, அதுக்கப்புறம் செஞ்சு முடித்து நீங்கள் சொல்லும் அதை உணரும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மைண்டு ரொம்ப ஃப்ரீயாகிடுச்சுங்கய்யா. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான முத்திரை. இதை எங்களுக்கு உபதேசம் கொடுத்த குருவையா நீங்கள் வாழ்க வளமுடன்.
குருவே சரணம். வணக்கம் ஐயா, இங்கே பத்மநாபன் பேசுகிறேன். இந்த சண்ட பிரசண்ட முத்திரை செஞ்சதுக்கப்புறம் மனசும் உடம்பு கொஞ்சம் லேசான மாதிரியான உணர்வு கிடைச்சிருக்கு. ரொம்ப நன்றிங்க ஐயா. குருவே சரணம்.
வணக்கம் ஐயா. இன்றைய வகுப்பு நல்லாக இருந்தது. நீங்கள் கடைசியாக சொல்லிக் கொடுத்த முத்திரை நான் செய்வதற்கு முன்பும் பிறகும் என்னுடைய அனுபவம் செய்தாக பிறகு எனது மனத்திலே ஒரு சந்தோஷமும் ஒரு அமைதியும் நிலவியது.
குருவே சரணம் ஐயா. நான் மகேஷினி பேசுகிறேன். இந்த முத்திரை செய்யறதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப லேசியாக இருந்துச்சு ஐயா. இந்த முத்திரை செஞ்ச பிறகு எனக்கு அந்த லேசினஸ் போய் கொஞ்சம் நல்லா பிரிஸ்காக இருக்கிற மாதிரி கண்டிப்பாக ஃபீல் பண்ணுறேன் ஐயா.
வணக்கம் ஐயா. நான் மீனாட்சி பேசுகிறேன். இன்னைக்கு அந்த சண்டை பிரசண்ட முத்ரா பண்ணுறதுக்கு முன்னாடி உடம்பு கொஞ்சம் இறுக்கம், பாடி பெயின் கொஞ்சம் இருந்தது. ஆனால் அது பண்ண பிறகு ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக, ஒரு மாதிரி ஹாப்பியாக நல்லா இருந்தது.
வணக்கம் ஐயா. இன்றைக்கி செஞ்ச இந்த அற்புதமான முத்திரை ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு சார். இந்த முத்திரை செய்ய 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 அது நல்லா குறைஞ்சிடுச்சு ஐயா. அதே போல் இடது தொடையில் மேல் பாகத்துலேயும் ஒரே அப்படியே ஊசி குத்துற மாதிரி வலி இருந்தது ஐயா. அதுவும் மெல்ல மெல்ல குறைஞ்சிடுச்சு. இப்போ இதுக்காக உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி ஐயா.
வணக்கம் ஐயா. இன்றைய முத்திரை செய்தா பிறகு என் உடம்பிலும் மனதிலும் ஒரு லேசான ஃபீலிங், ஒரு லைட்டான ஃபீலிங்கை உணர முடிந்தது.
சரணம். வணக்கம் ஐயா. ஐயா, நான் மகேஸ்வரி மலேசியாலேருந்து பேசுகிறேன். நானும் என் கணவரும் வந்து மகேந்திர yoga பயிற்சி எடுத்தோம் ஐயா. என் ஹஸ்பண்ட் காலில் வந்து விரலில் வந்து ஒரு புண்ணு வந்துருச்சுயா. சின்ன புண்ணு வந்து கொப்பளம் மாதிரி வந்து அது வந்து அப்படியே புண்ணு ஆயிருச்சு. அப்போ அவருக்கு டயபெட்டிஸ் இருக்கிற வாசி கிளினிக்கில் போனப்போ அதை வந்து சுரண்டி சுரண்டி நோண்டி ரொம்ப பெருசாக்கி விட்டாங்க ஐயா. அப்போ நாங்கள் ட்ரெஸ்ஸிங் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். வந்து பார்க்குறப்ப அது வந்து எலும்பு வரைக்கும் போய் காலும் வந்து வீங்கி வத்தாமல் அந்த மாதிரி இருந்துச்சுயா. கடைசியாக அப்போ டாக்டர் சொன்னாங்க, வேறு டாக்டரு, இந்த விரலை எடுத்தாகணும், வேறு வழி இல்லை, அது எலும்பில் பட்டுருச்சு அப்படின்னு. அப்போ வந்து நான் ரொம்ப வருத்தத்தில் இருந்தேன்யா. இருந்தாலும் பயிற்சி செஞ்சுட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்தேன். உங்களுக்கு கூட நான் கால் பண்ணி கேட்டேன்யா. அப்போ நீங்கள் சொன்னீங்க, மகிழினி முத்திரை போட்டு வந்து இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்கம்மா, நல்லது நடக்கும்னு சொன்னீங்க. அப்போ அதே மாதிரி நான் செஞ்சேன்யா. அப்போ அந்த டாக்டர் வந்து எடுத்தே ஆகணும்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க டாக்டர்ன்ட்டு. அப்போ ஒரு வாரம் டைம் கொடுத்தாங்கய்யா. நான் வந்து வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணுறேன், இந்த புண்ணு கொஞ்சம் ஆறி வந்தாக்கா உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்படி இல்லைன்னா விரல் எடுத்து தான் ஆகணும்னு சொன்னாங்கய்யா. அதே மாதிரி நான் அந்த மகிழ்னி முத்திரை போட்டு நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தேன்யா. தனஞ்செயன் விபூதி குடிச்சிக்கிட்டே இருந்தோம். தனஞ்செயன் விபூதி குடித்ததுலேயும் அந்த மந்திரத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப 5 நாள்லையா அந்த டாக்டர் சொன்னாங்க, பரவாயில்ல விரல்ல நல்ல மாற்றம் இருக்குது, மேபி விரல எடுக்க நம்ம வேண்டாம், இன்னும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்கய்யா. அதோடு அந்த படிப்படியாக அந்த 1 மந்த்லையா அந்த புண்ணு ஆறி நல்லபடியாக வந்துருச்சுயா. அந்த விரலை எடுக்காமல் இந்த தனஞ்சயன் விபூதியும் நாங்கள் எடுத்த இந்த பயிற்சியும் எங்களை காப்பாற்றுனுச்சியா. அதுக்காக நான் இந்த வேலை நன்றி தெரிவிக்கிறேன்யா.